Murasoli Maran அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஒரு வருட காலம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார். அப்பொழுது இலாக்காலா மந்திரியா வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு நல்ல கட்சியா தென்பட்டது. இப்பொழுது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சா ஏன் வைக்கிறீன்னு கேள்வி கேட்கிறார் முதலமைச்சர். எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமா இருந்தா அதை பாராட்டுவாங்க, அவர்களுக்கு பாதகமா இருந்தா அதை எங்க மீது பலி சுமத்துவாங்க. இதுதான் வாடிக்கை.
சார், இப்ப பதினோரு மெடிக்கல் காலேஜுக்கு பதினோரு மெடிக்கல் காலேஜுக்கு நீங்க ஒத்துக்கிட்டதுக்கே காரணம் நீட்டுக்கு வந்து ஒரு டீலிங் உங்களுக்குள்ள இருந்துன்னு சொல்லி முதலமைச்சர் உள்ள பேசியிருக்கிறார்.
என்ன
சிவசங்கர்.
ஆ எல்லாம் டீலிங் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்ப டீலிங் உண்டு? எப்படின்னா மேல ரெய்டு நடந்துட்டு இருந்தது, கீழ்த்தளத்துல அறிவாலயத்துல மேல் தளத்துல ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டு, கீழ்த்தளத்துல கூட்டணி அமைச்சிட்டு இருந்தாங்க. அது அவர்களுக்கு பொருந்தும்.